வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
DILANI EDWARD NATHAN.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். பத்திரிகை சுதந்திரம் என்பது உண்மையை எடுத்துரைப்பது, திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ்மறை மாவட்டத்தில் திருப்பயணத்தை நிறைவு செய்த மடு அன்னையின் திருச்சொரூபம் மீண்டும் மடுத்திருத்தலத்திற்கு.
இன மதம் மொழி கடந்து அனைத்து மக்களும் அணி திரண்டு மருதமடு அன்னைக்கு யாழ் மறைமாவட்டத்தில் அமோக வரவேற்பு.
மாங்குளம் புனித அக்னேசம்மாள் ஆலயம் யாழ் மறை மாவட்ட திருத்தலங்களில் ஒன்றாக பிரகடனம்.
விரிவான செய்திகள். நல்ல விமர்சன உணர்வை வளர்க்கும் பத்திரிகை என்பது தவறான கருத்தியல்களை தவிர்த்து நீதிக்காகவும் அமைதிக்காகவும் படைப்பை பாதுகாப்பதற்காகவும் உழைக்க நமக்கு உதவுகின்றதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். கடந்த 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள குறுஞ்செய்தியொன்றிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், ஒரு நல்ல விமர்சன உணர்வை வளர்ப்பதற்கும் உண்மையை பொய்யிலிருந்து வேறுபடுத்தி அறிவதற்கும் பத்திரிகை சுதந்திரம் என்பது மிகவும் அவசியமானது எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
மருதமடு அன்னையின் திருச்சொரூபம் யாழ் மறை மாவட்ட பங்குகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அன்னையின் திருஜாத்திரை நிறைவடைந்துள்ள நிலையில் மீண்டும் அன்னையின் திருச்சொரூபம் அன்னையின் இருப்பிடமாகிய மடு திருத்தலத்திற்கு கடந்த 30ஆம் திகதி கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அன்னையின் திருச்சொரூபம் மாங்குளம் பங்கிலிருந்து யாழ் மறை மாவட்ட திருஜாத்திரையின் இறுதி ஆலயமாகிய மல்லாவி புனித செபஸ்தியார் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மக்கள் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியின் பின் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களினால் வழங்கப்பட்ட திருச்சொரூப ஆசிரியை தொடர்ந்து திருச்சொரூபம் வெள்ளாங்குள சந்திக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு MANNAR மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிரீசுநாயகம் அவர்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர், மறை மாவட்ட குருமுதல்வர், யாழ் MANNAR மறை மாவட்ட குருக்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெள்ளாங்குளம் சந்தியில் இருந்து அன்னையின் திருச்சொரூபம் MANNAR மடு திருத்தலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அவர்களிடம் கையளிக்கப்பட்டு MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
மடு அன்னையின் திருச்சொரூபம் மறைக்கோட்டு ரீதியாக எடுத்துச் செல்லப்பட்ட போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன மத மொழி கடந்து ஒன்று கூடி அன்னையை வரவேற்று அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றுள்ளனர்.
கிளிநொச்சி திரேசம்மா ஆலயத்தில் பல்சமய தலைவர்கள் ஒன்றாக இணைந்து அன்னையை தரிசித்துள்ளனர். அத்துடன் கிளிநொச்சி, விசுவமடு, முல்லைத்தீவு, முள்ளியவளை ஆகிய இடங்களில் பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் ஒன்றாக இணைந்து அன்னையை வரவேற்று ஆசீரை பெற்றுக்கொண்டனர். மேலும் யாழ்மறை மாவட்டத்தின் எல்லையில் அமைந்துள்ள கொக்குழாய் முகத்துவாரம் பங்கில் நூற்றுக்கணக்கான சிங்கள மக்கள் ஒன்று கூடி அன்னையை வரவேற்று அங்கு நடைபெற்ற வழிபாடுகளிலும் பங்கு பெற்றினர். அன்னையின் யாழ் மறை மாவட்ட திருப்பயணம் மத முரண்பாடுகளை களைந்து மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களின் தேவைகளை நிறைவேற்றி புதுமைகளை நிகழ்த்திய வரலாற்று சிறப்புமிக்க ஜாத்திரையாக அமைந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மாங்குளம் புனித அக்னேசம்மாள் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் புதிய ஆலய திறப்பு விழா கடந்த 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் மருதமடு அன்னையின் திருச்சொரூபம் புனித அக்னேசம்மாள் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டதன் நினைவாக 29ஆம் தேதி திங்கட்கிழமை இவ்வாலயம் ஜாத்திரை தலமாக பிரகடனம் செய்து வைக்கப்பட்ட கல்வெட்டை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் திரைநீக்கம் செய்து வைத்தார்.
திருமறை கலாமன்றம் இளவாலை பிரதேசத்தில் ஆரம்பிக்கப்பட்டதன் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நிகழ்வு கடந்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இளவாலை திருமறை கலாமன்ற கலைத்தூது கலைக்களரியில் நடைபெற்றது. மன்ற இணைப்பாளர் திரு பியன்வெனு அவர்களின் தலைமையில் திருமறை கலாமன்ற இயக்குனர் அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம் அவர்களின் வாழ்த்துரையுடன் ஆரம்பமாகிய இந்நிகழ்வில் இந்நாளை சிறப்பிக்கும் கலை நிகழ்வுகளும் கலைஞர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் திருமதி சுபாஜினி மதியழகன் மற்றும் யாழ் பல்கலைக்கழக சேர்பொன் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீட பீடாதிபதி திரு சிவரூபன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
இலங்கை தேசிய CATHOLIC குடும்ப அப்போஸ்தலிக்க ஆணைக்குழுவின் வருடாந்த ஒன்று கூடல் கடந்த 25ஆம் 26ஆம் திகதிகளில் கண்டி மொண்டேஃபானோ தியான இல்லத்தில் நடைபெற்றது. தேசிய ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜிஹான் பெர்னாண்டோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆணைக்குழுவிற்கு பொறுப்பான ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளைநாயகம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல், சிறப்பு திருப்பலி, அனுபவ பகிர்வு என்பன இடம்பெற்றன. அத்துடன் கொழும்பு மறை மாவட்டத்தில் நடைமுறையில் உள்ள PNI திருமண முன்னாயத்த படிவம், திருமண சீரமைப்பு படிவம் மற்றும் திருமண சான்றிதழ் என்பவை இந்நிகழ்வில் பங்கு பற்றியவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டு ஏனைய மறை மாவட்டங்களிலும் விரும்பினால் இப்படிவங்கள் பயன்படுத்தப்படலாம் என சிபாரிசு செய்யப்பட்டது.
இந்நிகழ்வில் மறை மாவட்ட இயக்குநர்கள், பிரதிநிதிகள் என 40 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
இளவாலை புனித ஜாகப்பர் ஆலயத்தை சேர்ந்தவரும் நற்கருணைநாதர் சபை திருத்தொண்டருமான சபாரட்னம் சன்றனா அவர்களின் குருத்துவ திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு கடந்த மாதம் 27ஆம் தேதி கொழும்பில் நடைபெற்றது. கொழும்பு புனித பிலிப்பினேரியார் ஆலயத்தில் கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை அன்றன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியிலேயே திருத்தொண்டர் சபாரட்னம் சன்றனா அவர்கள் புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இவர் பணிவாழ்வில் அர்ப்பணிப்புடன் நிலைத்திருந்து இறை பணியாற்ற வாழ்த்தி நிற்கின்றோம்.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பாஷையூர் பங்கின் வளன்புரம் புனித சூசையப்பர் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் கடந்த 1ஆம் திகதி புதன்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 22 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மே தின பேரணி கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. நல்லூரில் இருந்து ஆரம்பமாகிய இப்பேரணி கிட்டு பூங்காவை அடைந்து அங்கு இடம்பெற்ற பொதுக்கூட்டத்துடன் நிறைவடைந்தது. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை நீக்கு, அதிபர் ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் பதவி உயர்வு மற்றும் தடை தாண்டல் தாமதங்களுக்கு தீர்வை வழங்கு, ஆசிரியர்களுக்கான வினைத்திறன் தடை தாண்டல், இத வடிவம் மற்றும் தொழில்வாண்மை பிரச்சனைகளுக்கு இவ்வருட இறுதி வரை இடைக்கால தீர்வை வழங்கு, சகல பாடசாலை மாணவர்களுக்குமான போசாக்கு நிலையை உறுதிப்படுத்து, மலையக மக்களின் கல்வி அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை துரிதப்படுத்து, கடற்தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் முகங்கொடுக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து, பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் உள்ளிட்ட அடக்குமுறை சட்ட மூலங்களை நீக்கு, தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக இறைமை சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்கு, கல்வி மற்றும் அரசு சொத்துக்களை தனியார் நிறுவனங்களுக்கு விற்கும் முயற்சிகளை நிறுத்து போன்ற கோஷங்கள் இப்பேரணியில் எழுப்பப்பட்டதுடன் இப்பேரணியில் இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், அதிபர்கள், ஆசிரியர்கள் என 600 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய அவிலா நகர் புனித ஜோவான் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு கடந்த 2ஆம் திகதி வியாழக்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அருட்தந்தை ரோபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாகாண மட்ட செயற்பட்டு மகிழ்வோம் போட்டியில் 3ஆம் இடத்தை பெற்ற மாணவர்கள், புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மற்றும் 100 புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்கள், 2022ஆம் ஆண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பாடசாலை லண்டன் பழைய மாணவர் சங்க செயலாளர் திரு சிங்கராசா அருணேசன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை, புதுக்குடியிருப்பு கோட்டக்கல்வி அதிகாரி திரு சின்னையா பாஸ்கரன், லண்டன் பழைய மாணவர் சங்க ஊடக பொறுப்பாளர் திரு செல்வ ஜனதாஸ் நிரோஜன், பழைய மாணவர் சங்க கணக்காளர் திரு பாக்கியநாதன் நேசநாயகம் மற்றும் திரு திருமதி மரியதாஸ் தங்கதுரை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.
இவ்வருடம் காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக தர்மபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட CATHOLIC பாடம் மீட்டல் வகுப்புகள் கடந்த 20ஆம் 21ஆம் தேதிகளில் புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்றன. பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இவ்வகுப்புகளில் ஆசிரியர் ஜெசி அவர்கள் வளவாளராக கலந்து மாணவர்களை வழிப்படுத்தினார். இவ்வகுப்பில் 25 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இலங்கை கல்வி அமைச்சும் கொழும்பு ரோட்டரி கழகமும் இணைந்து பாடசாலைகளுக்கிடையில் முன்னெடுக்கும் little mind strong value season 3 போட்டிகளில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு கடந்த 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாதகல் சென்ட் தோமஸ் ரோக்கோ பெண்கள் பாடசாலைக்கு LMSV active school எனும் விருது வழங்கப்பட்டுள்ளது.
பல்லவராயன்கட்டு புனித டொன் போஸ்கோ தொழில் பயிற்சி நிலையத்தில் கேக் ஐசிங் கற்கை நெறியை நிறைவு செய்த மாணவர்களுக்கான இறுதி பரீட்சை கடந்த 2ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. தொழில் பயிற்சி நிலைய இயக்குனர் அருட்தந்தை நதீப் மற்றும் அருட்தந்தை மெல்வின் ரோய் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்பரீட்சைக்கு 15 வரையான மாணவர்கள் தோற்றியிருந்தனர்.
உடுவில் பிரதேசத்தில் அமைந்துள்ள ஆக் மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டி 5ஆம் திகதி இன்று சனிக்கிழமை நடைபெற்றது. ஆக் பாடசாலை அதிபர் அருட்சகோதரி சாந்தினி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இல்ல பொறுப்பதிகாரி அருட்சகோதரி ரூபினி அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் உடுவில் பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், திருக்குடும்ப கன்னியர் மட யாழ் மாகாண ஆலோசகர் அருட்சகோதரி புரோத்மேரி அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர்.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது.
பங்குத்தந்தை அருட்தந்தை டியோக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கடற்கரை பகுதியில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து இந்நாளை சிறப்பிக்கும் நிகழ்வும் அங்கு நடைபெற்றது.
நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 29ஆம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்றது. 20ஆம் திகதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜூஜின் பிரான்சிஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை கஜீஸ்காந்த் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் கடந்த காலங்களில் பங்குமட்ட ரீதியாக நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான கௌரவிப்புகளும் ஆலய புதிய முகப்பிற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும் இடம்பெற்றன.
உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலய மாணவர்களுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை போல் அனட்கிளிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 56 மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
அக்கராயன் பங்கு மாணவர்களுக்கான உறுதிப்பூசல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சேகர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 29ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் அக்கராயன்குளம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் 46 மாணவர்கள் உறுதிப்பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
ஊர்காவற்றுறை பங்கு மாணவர்களுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் ஊர்காவற்றுறை புனித பரலோக அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் 42 மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
அளவெட்டி புனித சூசையப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை மேரியன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 1ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற்றது. 22ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை சிறார்களுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வும் 30ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நற்கருணை விழாவும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊர்காவற்றுறை புனித சூசையப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 30ஆம் தேதி நற்கருணை விழா இடம்பெற்றது.
திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ஜேம்ஸ்நாதன் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை தீவக மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெர்னார்ட் ரெக்னோ அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள புனித பற்றிமா அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 4ஆம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. 3ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றதுடன் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களும் திருவிழா திருப்பலியை பழைய பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
MANNAR மறைமாவட்டம் சிலாவத்துறை பங்கு இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட கரப்பந்தாட்ட போட்டி கடந்த 27ஆம் 28ஆம் தேதிகளில் சிலாவத்துறை விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை பெய்லன் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் MANNAR மறை மாவட்ட பங்குகளைச் சேர்ந்த 15 அணிகள் பங்கு பெற்றிருந்தன. MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இப்போட்டிக்கான அனுசரணையை MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு வழங்கியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு பன்னிச்சையடி உலக நாடுகளின் அன்னை ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி கடந்த 23ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை வின்செஸ்லோஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் விளையாட்டு நிகழ்வுகளும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில் வழங்கலும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்சென்ட் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், கொக்குவில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் தேற்றாத்தீவு புனித ஜூதா ததேயு திருத்தல வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை திருச்செல்வம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் அன்றைய தினம் 16 மாணவர்களுக்கு முதல் நன்மை அருட்சாதனமும் வழங்கி வைக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பத்திரிகை சுதந்திரம் என்பது உண்மையை எடுத்துரைப்பது, திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ்மறை மாவட்டத்தில் திருப்பயணத்தை நிறைவு செய்த மடு அன்னையின் திருச்சொரூபம் மீண்டும் மடுத்திருத்தலத்திற்கு.
இன மதம் மொழி கடந்து அனைத்து மக்களும் அணி திரண்டு மருதமடு அன்னைக்கு யாழ் மறை மாவட்டத்தில் அமோக வரவேற்பு.
மாங்குளம் புனித அக்னேசம்மாள் ஆலயம் யாழ் மறை மாவட்ட திருத்தலங்களில் ஒன்றாக பிரகடனம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
DILANI EDWARD Nathan.